ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி விடாமுயற்சிங்கிற டெஸ்ட் பேட்ச் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னா, Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணையுமே கவர் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி சிலபஸ் வைஸ்லேயும் உங்களை படிக்க வைப்போம், புக் வைஸ்லேயும் படிக்க வைப்போம். ஸோ இப்படி நீங்கள் இந்த ஆங்கிளில் படிக்கும்போது கொஸ்டின் எப்படி கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம புக் வைஸ்லேயும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், சிலபஸ் வைஸ்லேயும் முடிச்சிருப்போம், Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே இதில் கவர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் இந்த டெஸ்ட்டில் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாம் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டூ டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணி முடிச்சு மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான test schedule, model question paper எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டு ஷெடியூல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம், அந்த கொஸ்டின் பேப்பரையும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நைட்டு செவன் தேர்ட்டிக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுரூவா. GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இல்லைன்னா டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். இன்றைக்கி நைட்டு செவன் தேர்ட்டிலேருந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஆறாவது தமிழ் நியூ புக் இலக்கணம் டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் போட்டிருக்கக்கூடியது தமிழ் நியூ புக் மட்டும். இன்றைக்கி டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது இலக்கணம் தமிழ் நியூ புக். ஓகேங்களா? இதுலேருந்து டெஸ்ட்டு, இது டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு இன்றைக்கி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு வரும். ஆன்சர் கீ எயிட் தேர்ட்டிக்கு கொடுத்துருவோம். ஆன்சர் கீ கொடுக்கும்போது டெலிகிராம் குரூப்பில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க்கை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டை ஃபோட்டோ எடுத்து அதில் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்து எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது டெஸ்ட் இருக்கும். அதாவது ஏழாம் வகுப்பு இலக்கணம். ஓகேங்களா? தமிழ் நியூ புக். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கு பத்தாவது வரைக்கும் தமிழ் நியூ புக் இலக்கணம் கவர் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து அதுக்கான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதை முடித்த உடனே உங்களுக்கு சிலபஸ் வைஸில் போகும். ஓகேங்களா? இந்த ஷெடியூல் பாருங்கள். இந்த ஷெடியூல் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சிலபஸ் வைஸில் போகும். சிலபஸ் வைஸில் ஒவ்வொரு யூனிட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் மொத்தம் தமிழ் நியூ சிலபஸில் ஏழு யூனிட் இருக்குது. நம்ம இதை சிலபஸ் வைஸில் ஒவ்வொரு யூனிட்டும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பொறுத்த வரைக்கும் Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அது பாருங்கள், இருபத்தி ஆறாவது டெஸ்ட்டாக ப்ளஸ் ஒன்றும் இருபத்தி ஏழாவது டெஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளஸ் டூ புக்கும் இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாவது ஏழாவது ரெண்டு பழைய புக்கும் சேர்த்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அடுத்து எட்டாவது பழைய புக்கு ஒரு டெஸ்ட்டு, ஒன்பதாவது பத்தாவது இது எல்லாமே உங்களுக்கு இலக்கணம் மட்டும்தான் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் பழைய புக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? தமிழ் மூணு ஃபுல் டெஸ்ட் லாஸ்ட்டில் இருக்கும். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு. இந்த பேட்ச் வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதியோட இந்த பேட்ச் முடியும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் செவன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் முந்நூறுரூவா இந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இன்றைக்கி டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.